கள்ளர் பண்பாட்டு மையத்தின் இயக்குனர் திரு சிவ கலைமணி அம்பலம் அவர்களை சிறப்புரையாற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
கண்டதேவி திருத்தேரோட்டமும் சமூக நல்லிணக்கமும் என்ற இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றுள்ள நீண்ட நெடிய காலத்திற்கு பின் இடைக்கால சோழ பேரரசை நிர்மாணித்த விஜயாலய சோழன் வம்சாவளியைச் சேர்ந்த தன்னரசு உஞ்சனை நாட்டு அம்பலம் ஐயா ராமசாமி அம்பலம் அவர்களே, ராவணனால் அபகரிக்கப்பட்ட இலங்கை அசோகவனத்தில் இருந்த சீதையைக் கண்டு அதை ராமனிடம் நேரில் வந்து தெரிவித்த இடமான கண்டதேவியில் வழிபாடு செய்துவிட்டு இந்த சிறப்புமிக்க நிகழ்ச்சியின் முதன்மை விருந்தினராக வருகின்றுள்ள தேச விரோதிகளுக்கும் ஊழல்வாதிகளுக்கும் சிம்ம சொப்பனமாக திகழும் மேதகு ஆளுநர் ஐயா ஆர் என் ரவி அவர்களே, After prayering after offering prayers at Kandadevi, where Hanuman revealed to Rama the whereabout of Sita, the Honorable Governor of Tamil Nadu, Thiru R N Ravi, a bold voice against anti-nationals and corrupt, has graced the special occasion as the chief guest. அந்நிய ஏகாதிபத்தியம் இந்த தமிழ் மண்ணை ஆக்கிரமிக்க வருகின்ற போது அதை தேசபக்தியோடும் தெய்வ பக்தியோடும் எதிர்கொண்டு போராடி உயிர் நீத்த தன்னரசு நாட்டு போர்க்கொடி கள்ளரினத்திற்கான கலாச்சார பண்பாடு வாழ்வியல் அடையாளங்களையும் வரலாற்று தரவுகளையும் போற்றி பாதுகாத்து வரும் கள்ளர் பண்பாட்டு மையத்தின் சார்பாக உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். தேவேந்திரகுல வேளாளர்கள் குடி என்பது ஒரு விவசாய குடி என்பதோடு மட்டுமல்ல, அது ஒரு தனித்த பண்பாட்டு அடையாளம் கொண்ட ஒரு சிறப்புமிக்க இனம் என்பதனை அவர்களின் வாழ்வியல் ஆய்வின் மூலம் நிறுவியதோடு அதனை மத்திய அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று தேவேந்திரகுல வேளாளர்கள் என்ற அரசாணையை பெற்று தந்ததோடு எங்கள் கள்ளர் சமூகத்தின் அனைத்து முன்னெடுப்புகளிலும் உறுதுணையாக நின்று சுயசாதி பற்று பிறசாதி நட்பு என்கிற தாரக மந்திரத்தின் அடையாளமாக திகழும் வேந்தன் மீடியா நிர்வாக இயக்குனர் மதிப்புக்குரிய மா தங்கராஜ் அவர்களே, கண்டதேவி தேரோட்டமும் அதற்கு முன்பாக வெள்ளோட்டமும் நடைபெற எங்களது அனைத்து முயற்சிகளிலும் இன்று வரை துணை நின்று வரும் தானிச்சா ஊரணியைச் சேர்ந்த அருமை அண்ணன் மும்முடி ராஜகுமார் அம்பலம் அவர்களே, தேவேந்திர வேளாளர் சமூகத்தின் பிரதிநிதியாக பங்கேற்றுள்ள எனது உஞ்சனையைச் சேர்ந்த அருணாச்சலம் அவர்களே மற்றும் இங்கு பெருந்திரளாக வருகின்றுள்ள ஆர் எஸ் எஸ் பேர் இயக்கத்துடைய சகோதரர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளே, நான் சார்ந்துள்ள கள்ளர் பண்பாட்டு மையத்தின் நிர்வாகிகளே, உறுப்பினர்களே, நிகழ்வில் பங்கேற்றுள்ள பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீண்ட நெடிய காலமாக நடைபெறாமல் இருந்த கண்டதேவி தேரோட்டமும் அதன் வெற்றியை தொடர்ந்து இன்று வரை நடைபெறும் நிகழ்வுகள் அனைத்திற்கும் காரணகர்த்தாவாக திகழ்ந்து தன் கடமை பணி செய்து கிடப்பதே என்று செயலாற்றி வரும் மரியாதைக்குரிய துக்ளக் பத்திரிகை ஆசிரியர் திரு குருமூர்த்திஜி அவர்களுக்கு இந்நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றியினை உரித்தாக்கிக் கொள்கிறேன். துக்ளக் பத்திரிகையின் ஆசிரியர் மரியாதைக்குரிய குருமூர்த்தி அவர்கள் முயற்சியில் சென்னையில் தொடர்ந்து நடைபெற்று வந்த இந்து சேவை ஆன்மீக கண்காட்சியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் கள்ளர் பண்பாட்டு மையத்தின் சார்பில் பங்கேற்றோம். இந்த முயற்சிக்கு இந்த நிகழ்விலே எங்களை இணைத்து விட்ட காரணத்தை சேர்ந்தவர் தங்கராஜ் அவர்கள். இப்படி தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி இருபது வரை நடைபெற்று அங்கு அறிமுகமானதிலிருந்து நானும் திரு தங்கராஜ் அவர்களும் ஒரு சமூக புரிதலோடு செயல்பட்டு வருகிறோம். இந்த இணக்கம் என்பது இரு சமூக மக்களிடமும் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. மேலும் கள்ளர் பண்பாட்டு மையத்தின் பல்வேறு நிகழ்வுகளுக்கு திரு தங்கராஜ் அவர்கள் துணை நின்று வருகிறார். இந்நிலையில் கள்ளர் தேவேந்திர சமூகங்களின் விரோத சின்னமாக அரசியலால் கட்டமைக்கப்பட்டு அதன் மூலமாக பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெறாமல் இருந்த கண்டதேவி தேரோட்டத்தை நடத்த முயற்சிக்க வேண்டும், அதற்கான காரியங்களை தொடங்குங்கள் என துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி அவர்கள் திரு தங்கராஜ் அவர்களிடம் தெரிவித்ததன் அடிப்படையில் அதனை நாங்கள் இருவரும் கலந்து ஆலோசித்து அதற்கான வேலை திட்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் வருடம் தொடங்கினோம். அப்போது கண்டரமாணிக்கத்தைச் சேர்ந்த ராமன் பிரகாஷ் மூலமாக மொட்டை நோயில் சீனி சுப்பிரமணியன் அவர்களின் அறிமுகம் கிடைத்தது. அதன் மூலம் முதற்கட்டமாக கள்ளர் பண்பாட்டு மையம் நிர்வாகிகளோடு ஐயா உஞ்சனை ராமசாமி அம்பலத்தை சந்தித்தோம். அதன் பின்பு உஞ்சனை அம்பலம் அவர்களை திரு தங்கராஜ் அவர்களை சந்திக்க வைத்தோம். பின்பு அவரின் முயற்சியில் துக்ளக் பத்திரிகையின் ஆசிரியர் ஐயா குருமூர்த்தி அவர்களையும் உஞ்சனை அம்பலத்தையும் சந்திக்க வைத்தோம். பின்னர் தானிச்சா ஊரணியைச் சேர்ந்த ராஜகுமார் அம்பலம் அவர்களை ஐயா குருமூர்த்தி அவர்களை சந்திக்க வைத்ததோடு அதன் பின்னர் தேவேந்திர வேளா சமூகத்தினரையும் திரு தங்கராஜ் அவர்களும் நானும் இணைந்து ஐயா குருமூர்த்தி அவர்களை சந்திக்க வைத்தோம். இப்படி தொடர்ச்சியான சந்திப்புகள் மூலம் அனைவரும் எண்ணமும் எப்படியாவது நின்று போன கண்டதேவி தேரோட்டத்தை நடத்திட வேண்டும் என்பதாக இருந்தது. கண்டதேவி தேரோட்டம் நடைபெறாமல் இப்பகுதி மக்கள் எல்லாம் மிகுந்த மனவேதனையில் இருந்ததை எங்களால் முழுமையாக உணர முடிந்தது. அதனை தீர்த்து வைக்கும் வரலாற்று கடமையும் பொறுப்புணர்வும் எங்களுக்கு இருந்ததை எண்ணி செயல்பட்டோம். இந்த தொடர் நிகழ்வுகளின் மூலமாக துக்ளக் பத்திரிகை ஆசிரியர் திரு குருமூர்த்தி அவர்களின் முயற்சியில் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்களை கள்ளர் மற்றும் தேவேந்திரர் சமூக பிரதிநிதிகளோடு சந்தித்தோம். அப்பொழுது இரு சமூக பிரதிநிதிகளும் கண்டதேவி தேரோட்டம் நடைபெற வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையோடு ஒற்றை மனுவில் கையெழுத்து செய்து மாண்புமிகு அமைச்சரிடம் வழங்கினோம். இந்த சிறப்பான மனுவினை தயார் செய்து அதில் இரு தரப்பினரையும் கையெழுத்து செய்த பெருமை பெருமைக்குரிய திரு தங்கராஜ் அவர்களே சார்.
இந்த ஒற்றை மனுதான் பின்னாளிலே உயர்மின் நீதிமன்றத்தில் அண்டர் தானிஷா ஊரணி ராஜகுமார் அவர்கள் தாக்கல் செய்த வழக்கில் ஆவணமாக தாக்கல் செய்யப்பட்டு அதன் அடிப்படையில் கண்டதேவி தே தேரின் தேர் வெள்ளோட்டம் நடைபெற பிரதானமாக காரணமாக என்பதனை இந்த நேரத்தில் நான் மிக அழுத்தமாக பதிவு செய்கிறேன். ஆட்சியாளர்களால் பிரச்சனைக்குரியவர்கள் என்று கருதப்பட்ட கள்ளர் மற்றும் தேவேந்திர சமூகங்கள் இணைந்து கண்டதேவி தேரோட்டத்தை சுமூகமாக நடத்துங்கள் ஒற்றை மனுவில் கோரிக்கை வைத்ததை உயர்நீதிமன்றம் மிக முக்கிய நகராக கருதியோடு நீதிமன்றமே நேரடியாக தலையிட்டு அரசாங்கம் இந்த தேரோட்டத்தை நடத்த தவறினால் இராணுவத்தின் துணை கொண்டு கண்டதேவி தேரோட்டத்தினை நடத்த வேண்டிய சூழ்நிலை உருவாகும் என்ற அதிரடி உத்தரவை பிறப்பித்தது. இவ்வாறாக ஒரு நூற்றாண்டு கால சிக்கலான கண்டதேவி திருத்தேரோட்டம் ஆன்மீக அன்பர்களின் முயற்சியால் நடைபெற்றுள்ளது. அரசியல்வாதிகளால் விரோதிகளாக்கப்பட்ட கள்ளர் மற்றும் தேவேந்திர சமூகங்கள் ஒற்றுமை என்பது இன்று உலகத்திற்கு நிரூபணம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த இரு சமூகங்களுக்கான இணக்கம் என்பது இன்று நேற்றல்ல, ஏறத்தாழ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ஒற்றுமையோடு இருந்ததற்கான சான்றுகள் உள்ளது. சோழ நாட்டின் பாசிக்குடி நத்தம் பகுதியில் இருந்து இங்கு இந்த பகுதிக்கு குடியேறிய இந்த இரு சமூகங்களும் தங்கள் வாழ்வாதாரத்திற்காக கல்லங்குடி என்ற ஊரிலே ஒரு கண்மாயை வெட்டி அதிலே விவசாயம் செய்து தங்களது வாழ்வாதாரத்தை வாழ்க்கையை தொடக்கி இருக்கிறார்கள். அப்படி அந்த நீரின் மூலமாக விவசாயத்தின் மூலமாக உருவானதுதான் இந்த பகுதி நாடுகள் உருவாகி இருக்கிறது என்பதுதான் வரலாறு. மேலும் கள்ளர்களின் பூர்வீக பூமியான காஞ்சிபுரத்திலிருந்து மேலூர் பகுதியில் குடியேறிய சாமியான காஞ்சிவனம் சாமியை கள்ளர்கள் மட்டுமல்ல திருமங்கலம் பகுதியில் உள்ள தேவேந்திரர்களும் வழிபட்டு வருகிறார் என்பதுதான் இன்றைய நிகழ்கால சான்றாக உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் மகாத்மா காந்தி அவர்கள் இப்பகுதியில் வாழக்கூடிய கள்ளர்களையும் தேவேந்திரர்களையும் ஒற்றுமைப்படுத்த முயற்சியை மேற்கொண்டுள்ளார். அதன் பின்பு ஏறத்தாழ தொண்ணூறு ஆண்டு காலம் கழித்து திரு குருமூர்த்தி அவர்களுடைய முயற்சியால் இது சாத்தியமாகியுள்ளது. இந்த வரலாற்று நிகழ்ச்சி ஒரு முயற்சியை கலந்து கொண்ட மேதகு தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை நன்றி கூறுவதோடு இதற்காக பாடுபட்ட அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
தேசபக்தி, தெய்வ பக்தி, பண்பாடு இவற்றை பற்றி மிக அழகாக எடுத்துச் சென்று உள்ளார் நமது திரு சிவ கலைமணி அவர்கள். அது மட்டுமல்ல, கண்டதேவி தேரோட்டத்தை மீட்டெடுத்த வரலாறு, அதன் பின்னால் இருந்த உழைப்பு பற்றி மிக அழகாக எடுத்துரைத்தார். ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி.